வணக்கண்டா உள்ள
கொடூரமா
மய பயலுகாடா மசுரை புடுங்கினான்ட்டேன்.
என்ன பயிலுங்க? எதை
வாலிமம் பிடித்தானடா, நல்லா தானடா வச்சிருந்த.
எர்த்த வச்ச உடனே அதுல
நல்லா இருந்தவனை எந்த நேரத்தில் இந்த செவத்தவன் போல காலை எடுத்து வச்சியோ நக்கிட்டு போயிடுச்சு.
வந்தால இருந்து என்னையவே வைங்க எல்லாம். இந்த நேரம் அந்த அக்கா பாடிச்சு ஏதாவது பண்ணுச்சா
செவப்பாகத்தான் இருக்கா
நான் பாட மட்டும் கீழே கீழே கத்துது.
இவ, செவரொட்டிய உள்ள வச்சிருக்கா.
எந்த கவரட்டிய எதுக்குள்ள வச்சிருக்கா?
ஆடு உரிக்கும் போது உன் காலு கொஞ்சம் பத்திரமடி,
ஆடு உரிக்கும் போது
எதுல சொல்லுவோம்?
உன் கப்புளிங்கி பத்திரமா பாத்துக்கம்மா, கப்புளிங்கி பத்திரமா பாத்துக்கம்மா, உன் சோப்பு டப்பால சோப்பு இருக்கா சொல்லிக்கம்மா.
உன் கப்புளிங்க பத்தாரமா பாத்துக்கம்மா, உன் சொம்பு டப்பாவுல சோப்பு இருக்கா பாத்துக்கம்மா.
ஆத்தா அடி உள்ள இருக்கு, ஆமா குட்டி படுத்துருக்கு.
ஆத்தா அடி உள்ள இருக்கு, ஆமா குட்டி படுத்திருக்கு.
யாருக்கு
அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
வெறி கொண்ட பக்கத்துல கத்தால வாட வருதுடா.
சி
அப்படிதான் சொல்ற. அப்புறம் அதே தான் மோந்து வந்துட்டு படுத்து கிடக்குது.
உன் உதட்டுல உன் உதட்டுல அவன் மண்டைய வைக்கவா,
என்னது? ஐயோ நான் செத்துருவேன் பேசாம.
பொழு பொழுண்டே இருக்கு.
உன் உதட்டுல மிருதங்காரன் மண்டைய வைக்கவா,
மண்டையும் வைக்க வேணாம், கொண்டையும் வைக்க வேணாம்.
இல்ல ஆட்டு மண்டைய கவட்டுக்குள்ள வாட்டவா. உதட்டுல உதட்டுல அவன் மண்டைய வைக்கவா.
அவன் உதட்டுல
தம்பி வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு காப்போடு போட்டு போறியா?
அவனுக்கு சிரிப்பை பாரு, எப்படி சிரிச்சுக்கிறியா? அவனை போட சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க? வேடிக்கை
மூக்குல சளி இருக்கு,
யாருக்கு
மூக்குல சளி இருக்கு,
யாருக்குயா?
முனியாட்டி மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு. உன்னைய நான் தொடமாட்டேன் தொடமாட்டேன்.
என்ன தொட மாட்ட தொட மாட்ட,
இவங்க கேமராமேனு ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க. இதை வீட்டில் பார்த்தா என் பொண்டாட்டி ரெண்டு நாளாக கட்டிங் பட வச்சு வெதற புடுங்க நினைக்கிறாடா.
இப்பதான்டா காப்போட்டு போடுறேன்னு சொன்னேன்.
எங்கடா இங்க இருந்த பச்சை பம்பளை இடியாப்பம் அவன் எத்தனை அடுப்பை காலி பண்ணானோ. உன் தொப்புளு தெரியக்கூடாதுன்னு கருப்பு சட்டி ஓட்டிருக்க.
கப்ளிங்கு ஓசுன்னு சொல்றியாடா, நக்கிட்டு போடா.
ஏய் கருப்பு சட்டி இல்லையா, கருப்பு சட்டை.
கருப்பு சட்டை, அப்போ சட்டி ஒல்லையாடி முண்டை.
என்ன அந்த பொட்டிக்காரர் நினைச்சியா சட்டி போடாம இருக்கிறதுக்கு?
அப்போ ரெண்டு பேரும் நிர்வாகமாக நில்லுங்க, நான் போட்டோ எடுத்து செல்ஃபி வைக்கிறேன்.
எங்க அண்ணன் நின்னாலும் என்னைய மாதிரி தான் இருக்கும் பாத்துக்க.
உங்கள் அண்ணன் நின்றா அவன் தாண்டி ஆமை குஞ்சு,
மச்சான் என் தங்கச்சி என்ன குஞ்சு?
உன் தங்கச்சி தாண்டா லாடம்.
லாடம்னா என்ன?
இங்கே இருக்க ஆம்பளை பைய ஊரா வெறி கொண்டுட்டேன்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
உங்கள் கப்ளிங்க சூம்ப நினைக்கிறேன், தூங்க நினைக்கிறேன்.
என்னது? ஆ
இருபது ரூபாயை கொண்டு வந்து இமுசப்படுத்துறானே புளுத்து நீ.
என்னது? என்னையா சொல்லி தொலைகிற?
உளுத்து நீ
கப்ளிங் பிரதர்ஸ் அங்கிட்டு போய் மஞ்சி ஓடு.
ஆனா இதுக்கு இப்படி அலைய கூடாது.
கருப்பேன் காப்பாற்றி தாரேன். இருபது ஓவாயா கொடுத்து நிறச்சி விட்டாங்களே.
என்னத்த
வண்டி ஓட்டு என்ன பண்ணுவேன்?
மண்டி ஓட்டு ஓசை டேப்பை வச்சு அளப்பேன்.
ஏன் இருக்குதா இல்லையாண்ணா?
இருக்கிற என்னடா முண்டை கப்ளிங் பிரதர்ஸ் என் தம்பிடா. படா போடா போடா.
ஏய் ஏய் நீ என்ன ஆளாளுக்கு எல்லாரையும் போட்டு போனா இது என்ன பொது சொத்தா?
ஏ அதில் இரும்புல வெல்டிங் வச்சிருக்கேன், எனக்கு தாண்டி தெரியும்.
ஆ பாதுகாப்பா நீங்க தானே வச்சிருக்கீங்க பத்திரம்.
அவன் வந்து அவன் லேசா சம்பட்டியை போட்டு அடைச்சாத்தேன் உன் ஏடிஎம் கார்டை ஓப்பன் பண்ண முடியும்.
இந்த அடுத்து இருபது ரூபா வந்துருச்சு.
ஏ
எம்கேஆர் குரூப்ஸ்
நான் தெரியாமல் கேட்குறேன், இதுக்காகவே இருபது ஓவா மாற்றிட்டு வந்தியா?
பாரு எம்பிட்டு கட்டு உள்ள வச்சிருக்காங்க.
எம்கேஆர் குரூப்ஸ்ரா நாற்பது ரூபாடா. கண்ணாடி துண்டு பயலுகட்டா கொட்டூரம்மா. அப்பொண்ணு இப்பொண்ணு இவருக்கு செவரு வீட்டில் பொண்ணு.
ஆருக்கு
சுவையா
என்ன செய்ய போற?
நீ என்ன செய்ய போற?
ஆ நல்லா செய்வேன்.
அது நான் சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது, அதனால நான் சொல்ல மாட்டேன்.
அப்போ இடம் கொடு, இடம் கொடு, ஒரு ட்ரில் போட்டுக்கிறான்.
எதுக்கு? ஆடே அப்பா நீங்க அப்படியே போட்டுட்டாலும்
அப்போ நீ திரும்ப ஒரு போட் பண்ணானோ
இந்த இருக்க மிருதங்காரன் சொல்லி வைங்க, ஒரு நேரத்தை புழக்க மட்டும் இழுத்தே முடியும் பாத்துக்க.
அப்போ நீங்கள் வந்து பிடிச்சி விடுங்களா அங்கிள்?
தலைவட்டா
தலைவன் சொல்லிடா இருக்க மாட்டுமுண்டா.
சர்ரா சொல்ற முண்டை.
நன்றி முண்டை.
என்ன ரெண்டு பேரும் முண்டை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
முண்டை அப்படின்றது தப்பு கிடையாது. முன்னாடி நிரப்பதுக்கு அடி டை முண்டை அழும்
இதெல்லாம் எங்க ரூம் போட்டு யோசிப்பீங்களோ?
எல்லாம் மண்டி போட்டு வச்சுப்பாங்க.
மண்டி போட்டு எதுக்கு யோசிக்கிறீங்க?
நாங்கள் பூரா ஒரே அங்காளி பங்காளியா.
ஆ
ஸ்டாரை போட்டு உன் கோகனட்டை உரிவான் அவளும்.
கோமையம்மா
இந்த மாதிரி சின்ன பையன் இருக்கான் பாரு, எதுக்கு அவன் உள்ள கை விட்டுருக்கான்? எத்தனை அவன் எதுக்கு உள்ள கை விட்டுருக்கான் சொல்லு?
மச்சான் உப்பு கைக்காத மச்சான்.
எதுக்கு?
மழை ஈரத்தில் அவன் பாம்பு கிடக்கான்னு பார்க்குறான். அவன்
பாம்பா என்னவா இருக்கும்?
அவன் பாம்பு பிடிக்கிறவன்டி.
ஓ இந்த மண்ணுளி பாம்பு தானேங்க, மண்ணுக்குள்ள கிடக்குமே எந்த பாம்பு தானே?
ஏ அது ஓன் உளி, அதே மண்ணுளியா.
என்னன்னு
வாரு என் தம்பிலாம் சிரிப்பாங்க. அவங்கள மூடத்தி விட்டாத்தான் பைபாஸில் கையை விட்டு ஓட்டுவான்.
கையை விட்டு ஓட்டு என்னத்துக்கு ஆகுறது?
டேங்கு ஹோல்ஸில் விடுவான். அவ்வளோ டேங்கில் பெட்ரோல் விடுவான்டான்.
ஏங்களையா?
என்ன செய்வ?
நீ என்ன செய்வ? ஏன் மூஞ்சிய வெறுகு மாதிரியே வச்சுக்கிட்டு பேசுற?
வெறுகு. ஏன் பேர் வெறுகு? வெர் ஊ.
ஓ இல்ல. ஊ.
ஏன் அவன் ஆம்பளைன்றேன், நீ பொம்பளை வாய புலந்தா அவன் ஆம்பளை.
ஏன்றியா? வேண்டாம். என்னது வாயை பிளந்தா அவன் ஆம்பளையா? சரி, ஒண்ணு புரியுற மாதிரி பேசு, இல்லைன்னா அந்த வார்த்தை.
ஏன் அவன் புருஷன்?
யாரு புச்சன்?
ஆம்பளை எதுக்கு கல்யாணம் பண்ணணும்னு புருஷன்னு சொல்ற?
தாலி கட்டணும் புருஷன் லைசன்ஸ் போடுறாங்கல்ல, அதனால புருஷன்.
கிடையாது. அவன் சாப்பிடுவது உன்ட புர்ரு காப்பி, புர்ரு காப்பி சாப்பிட்டு அப்படியே இது பண்ணுறான். புதுசா ஒரு சன் புருஷன், அவ்வளோ.
புருக்காப்பி சாப்பிட்டா புள்ள பிறந்துருமா?
ஹஸ்பண்டுன்னு ஏன் சொல்கிறேன்?
ஏன் சொல்றேன்?
ஹஸ்பண்ட் தொட லாங் லாக், அவ்வளோதான். ஒரு வயலுக்கும் புரியாது, பூரா லூசாத்தான் தெரிய போகிறாங்க.
நான் அப்படித்தான் தெரியலையே உன்னை சந்திச்சு சந்திச்சு.
ஏன் அவன்
வாய் எவ்வளவு தூரம் கொண்டு போகாதையா?
அவ்வளோ தூரம் கொண்டு போக முடியாது? மூத்திர கவுச்சி அடிக்கும் லைட்டாக தான்.
சீ, கருமத்தை முகரைய பாரு முகரை.
நாலு தூரம் என்ன செய்யறது? நாலு நாளாக வாய்ப்பாடாத்துறான், வாய்ப்பாடு படிப்பேன்ட்டேன்.
அது எனக்கு தெரியாது.
ஏய் சும்மாரா முண்டை. வர்றேன், கொம்பை வெளியே வர்றேன், கொம்பை.
யாரு?